கரூர் வழக்கோட விசாரணையை மீண்டும் மாநில அரசின் கீழ் கொண்டு வரணும்னு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணிருக்குன்னா உச்சநீதிமன்றத்துல ஒரு மேல்முறையீடு செய்திருக்கு. எதுக்காக இந்த மேல்முறையீடு? ஏற்கனவே இந்த வழக்கை சிபிஐ விசாரிச்சு வரும் நிலையில இப்போ இந்த மேல்முறையீடை பண்ணிருக்கு. சிபிஐ விசாரணையோட நிலை என்ன? கரூர் வழக்குல தவெக நிர்வாகிகள்கிட்ட என்னென்ன கேள்விகள் எல்லாம் கேட்கப்பட்டது? இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல கூட்ட நெரிசல சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தாங்க. இந்த விவகாரமானது பெரிய பூதாகரமாக பேசப்பட்டு வந்த நிலையில ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி போட்டு வந்தாங்க. இந்த வழக்க சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டு அதோட விசாரணையும் நடந்துட்டு இருக்கு. இப்போ தமிழக அரசு என்ன பண்ணுது அப்படின்னா உச்சநீதிமன்றத்திட்ட ஒரு மேல்முறையீடு செய்து அதுல இந்த வழக்க மீண்டும் மாநில அரசின் கீழே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட நான்கு கோரிக்கைகளையும் அவங்க வைக்கிறாங்க. என்னென்ன கோரிக்கைகளை வைக்கிறாங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் கீழ் அமைந்த சிறப்பு புலனாய்வு குழுவை மீண்டும் இந்த வழக்கை விசாரிக்க வேணும்னு சொல்றாங்க. இரண்டாவதாக, அருணா ஜெகதீசன் குழுவிலான இந்த விசாரணையை இடைநீக்கம் செய்திருக்க உத்தரவை நீக்கி மீண்டும் அவங்களே வழக்கு விசாரணையை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. மூணாவதா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதலாவது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டால், அதாவது ஏற்கப்படல அப்படின்னா உத்தரவின்படி பத்தி முப்பத்தி மூன்றுல உள்ள மாதிரி சொந்த மாநிலத்தை அல்லாதோர் அப்படிங்கிறத நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிறப்பு விசாரணை குழுவை மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான்காவது கோரிக்கை என்னன்னா, சிறப்பு அனுமதி மனுவை தள்ளுபடி செய்யணும். இப்படியான நான்கு கோரிக்கைகளை தமிழக அரசானது உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட வச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணை தவெக நிர்வாகிகளிடம் விசாரிக்கப்பட்டு வரும் நிலையில இதோட நிலை என்ன அப்படின்னம்னா, தவெக நிர்வாகிகளிடம் பல கேள்விகள் இங்க கேட்கப்பட்டிருக்கு. முதலாவதா, மூணு மணிக்கு கூட்டம் நடத்துறோம்னு சொல்லிட்டு எதுக்காக பன்னெண்டு மணிக்கு விஜய் வந்து பேசுவார்னு சொன்னீங்க? இதை யாரு சொன்னது? எதுக்காக விஜய் ஏழு மணிக்கு வந்தாரு அப்படிங்கிற பல கேள்விகளை அடுக்கடுக்கா கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க கெத்து காட்டுறதுக்காக இந்த மாதிரி லேட்டா வந்தீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் இந்த கூட்டத்துக்கு எந்தெந்த மாவட்டத்திலிருந்து மக்கள் வந்தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கூட்டம் அதிகமாகிறத பார்த்துட்டு காவல்துறை உங்கள்கிட்ட வேற ஏதாவது இடத்துல நடத்தலாம்னு உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை சொன்னாங்களான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க எந்த இடத்தை தேர்வு செய்து கேட்டீங்க, அரசு உங்களுக்கு என்ன இடத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டிருக்கு. சென்னையிலிருந்து நாமக்கல் வழியா கரூர் வர்றதற்கு விஜய்க்கு இந்த பயண திட்டத்தை வகுத்து கொடுத்தது யாரு?
அதுக்கப்புறம் இந்த கூட்டம் நடத்துவதற்கு ஏற்பாடுகளை, அதாவது முன்னேற்பாடுகள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் இதையெல்லாம் நிர்வகித்தது யாரு? காவல்துறையோட அறிவுறுத்தலை மீறி பேருந்த கூட்டத்துக்குள்ள விட்டது யாரு? அதுக்கப்புறமா அங்க இருக்கிற மக்கள் ஒவ்வொருத்தருமே மயங்கி விழும்போது தன்னோட கையில இருந்து தண்ணி பாட்டில தூக்கி வீசி ஒரு கவன ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆனா அதையும் கண்டுக்காம விஜய் தொடர்ந்து பேசியிருக்கிறாரு. எதுக்காக தொடர்ந்து பேசினாரு? இப்படியான பல கேள்விகளை அவங்க கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கூட்டத்தை பெருசா காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே நாங்க பன்னெண்டு மணிக்கு வருவாரு, விஜய் பேசுவாரு அப்படின்லாம் சொல்லிட்டு லேட்டா வந்தீங்களா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எந்த வழக்கா இருந்தாலும் அது சிபிஐ கிட்ட போனுச்சுன்னா அது ரொம்ப பொறுமையாவே நகர்த்தப்படும் அப்படின்னு பேசப்பட்டு வந்த நிலையில கரூர் விஷயத்தை பொறுத்தளவுல சிபிஐ ரொம்பவே சீரியஸா செயல்பட்டு வருது. எல்லாத்துலயுமே ரொம்ப ஃபாஸ்டா இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த சிபிஐ விசாரணை குழுவின் ரிப்போர்ட்டை ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அஜய் ரஸ்தோகி என்ன பண்ணுவாருன்னா ஒரு ஆய்வு நடத்தி இதோட ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுவாரு. இந்த சூழ்நிலையில தான் தமிழக அரசானது உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட இந்த வழக்கை தமிழக அரசின் கீழ் கொண்டு வரணும்னு மேல்முறையீடு செய்திருக்கு. இதுக்கு உச்ச நீதிமன்றமானது என்ன சொல்ல போகிறது, பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற வீடியோக்களுக்கு வேதா டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.